உறவுகளுக்கு வணக்கம். யூடியூப் brutus அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வலையொலி முடக்குவதற்கு காரணம் யாரு அப்படின்னா நாம் தமிழர் கட்சி. அதை யாரும் ஹேக் பண்ணிட்டாங்க, அது யாரும் இல்ல, நாம் தமிழர் கட்சி தான் ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சமூக ஊடகத்துல சில பொருளைகள் வந்து சுத்திட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த யூடியூப் brutus என்னவோ பெரிய பொதுமக்களோட மத்தியில நடுநிலையா நின்று செயல்பட்ட போது போல சில பேச்சுகளையும் பேசிட்டு இருக்காப்ல. ஆனா உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா, அந்த யூடியூப் brutus நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மைனர் சொல்லக்கூடிய வீரமணி விரைவில் கைது செய்யப்பட இருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, அந்த வலையொலியில ஆபாச கருத்துக்களை பேசி குறிப்பா நாம் தமிழர் கட்சியை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தணும், அண்ணன் சீமானை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தணும், அதன் பிறகு இருக்கக்கூடிய அண்ணன்களையும் அக்காக்களையும் எப்படி இழிவுபடுத்தணுங்கிற வேலையை செஞ்சிட்டு இருந்தாப்ல. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, வெண்ணிலா தாயுமானவன் சொல்லக்கூடிய சுற்றுச்சூழல் பாசல் இருக்கக்கூடிய அக்காவை கேவலப்படுத்தி பேசுறது இந்த வீரமணி. இப்படியெல்லாம் பேசுறதுக்கு காரணம் யாருன்னா, இவங்க வழி வழியா வராங்களே, எப்படின்னா திமுகவோட பின்னணி தானே. அதாவது ஒரு யூடியூப் அது ஒரு வலையொலிய நடத்துவது எவ்வளவு கடினம். ஆரம்பத்துல வந்து ஒரு பின்புலமே இல்லாத ஒரு முகம். இப்ப நான் அந்த யூடியூப் சேனல்ல இப்ப ஒரு காணொலியை வெளியிடுறேன் அப்படின்னா, இந்த சேனலை வளர்க்கறதுக்கு நான் என்னென்ன பாடுபடணும் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். ஏன்னா ஒரு ஒண்ணுல இருந்து அது கிட்டத்தட்ட அதை 1 மில்லியன் வரைக்கும், அதாவது 100K சப்ஸ்கிரைபரை கொண்டு போறது ஒன்றும் சின்ன விடயம் அல்ல, அது பெரிய விடயம். அப்படி அரும்பாடுபட்டு நம்ம பேச்சு ஆற்றலை சமூக ஊடகங்களில் சில கருத்துக்களை சொல்லி மக்களை நம்ம சைட பார்க்க வச்சு நாளா ஒரு ஆளுன்னு சொல்லி அந்த கருத்தை மதிக்க வச்சு கொண்டு போறது மிக எளிதான விடயம் அல்ல. அப்படிப்பட்ட ஒரு வேலையை ஒரு சேனல் செய்யுது. குறிப்பா அந்த யூடியூப் brutus வந்து செய்யறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்க வந்து எப்படியும் ஒரு 200K சப்ஸ்கிரைபருக்கு மேல வச்சிருந்தாப்ல. இப்படி அரும்பாடுபட்டு சேர்த்திருந்தா அதை முடக்குனா எவ்வளவு ஆதங்கம் இருக்கு, அதை எப்படி மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற வழி அவருக்கு தெரியும். இன்னும் குறிப்பா சொல்ல போனா அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவருடைய சேனலை இதே போல முடக்குனாங்க. திரும்ப அவரு மீட்டெடுத்து அதை கொண்டு வந்தாரு. இவர் வந்து ஏன் மீட்க முடியல, எதுக்கு நிரந்தரமாக யூடியூப் brutus மூட போகிறார்கள், இதுதான் கடைசி வீடியோ போடுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர் மேல வழக்கு தொடர்ந்திருக்கு. காவல்துறையும் அந்த வழக்கை வந்து விசாரணை கொண்டு வந்துட்டு சில கைதா வரக்கூடிய நிலைமையில அவர் தள்ளப்பட்டிருக்காரு. இவருக்கு அந்த அப்படியே வந்து அவருக்கு நாம் தமிழர் கட்சி மேல தவறுதலான கருத்தை வச்சாலும் இழிவா பேசியிருந்தாலும் நின்று சண்டை செஞ்சு மன்னிப்போ ஏதோ ஒரு ஏதோ கேட்டுட்டு திரும்ப அந்த சேனலை அவர் ரன் பண்ணலாம். ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து எளிதா அந்த வேலையை செய்யறாரு. எப்படின்னா திமுக பின்புலத்துல இருந்து திமுக கொடுக்கக்கூடிய காசை வாங்கிக்கிட்டு அவர் பேசுறாரு. திமுக ஐடி விங்கால அந்த சப்ஸ்கிரைப் அதிகப்படுத்தி அண்ணன் சீமானை மட்டும் தரக்குறைவா பேசுறதாலேயே தான் வாயையும் வயிறையும் கூடுதலா வளர்த்திருக்காரு. இப்ப அது இல்லைன்னா அவர் எப்படி வாய் வளர்ப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா திமுக அவங்களுக்கு எப்படி காசு கொடுக்கும், அவருக்கு வந்து இது ஒரு யூடியூப் சேனல் நினைச்சு வச்சு நடத்தக்கூடிய மிக ஏழ்மையானவர் கிடையாது அவரு. அவர் திமுக பின்னாடி என்னென்ன வேலை செஞ்சாரு, திமுக எவ்வளவு பெட்டி பெட்டியா பணம் வாங்கினாரு அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். இப்ப வேற வழி இல்ல, மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிற வழியில இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னா, இந்த சேனலே முடக்கியாச்சு, எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவரு எப்படி பூனை தன் கண்ணை மூடிக்கொண்டால் எப்படி பூலகம் இருண்டு போகுதோ, நான் ஐயா ஸ்டாலின் மாதிரி தவறா பேச மாட்டேன், கொஞ்சம் சரியா தான் பேசுவேன். எப்படி வந்து பூனை தான் கண்ணை மூடிட்டு பூலகம் இருண்டுச்சுங்கிற மாதிரி இவர் சேனலை முடக்கிட்டு இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இது அப்படி இப்படி அப்படின்னு அந்த பொய் பித்தாளாட்டங்கள் பேசுவதற்கான ஒரு முனைப்பு. ஆனா நம்ம நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க அனைத்து காணொலியுமே பதிவிறக்கம் செய்து தனித்தனியா வந்து பென்டிரைவ்லையும் ஹார்ட் டிஸ்க்லையும் காப்பி பண்ணி வச்சு அதை வந்து காவல்துறை ஆணையர்கிட்டே காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வழக்கு தொடுக்கிறதுக்கான ஆயத்த பணியிலையும் கிட்டத்தட்ட 70% வேலைகள் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. எப்படியா இருந்தாலும் மாட்ட போறது மைனர் குஞ்சு. அந்த மைனர் என்ன பண்ண போறாருன்னா மாட்ட தான் போறாரு. அதனால வேற வழி இல்லாம இவர் ஒரு ஒரு எப்படி அரும்பாடுபட்டவங்க தாங்க தெரியும். ஒரு விவசாயி ஒரு நிலத்தை உழுது அவனே உழுது அவனே விதைச்சு அதை பூச்சிகள் இருந்து பாதுகாத்து அதை மற்ற ஆடு மாடு மேயாம பாதுகாத்து அதை பயிரை எடுத்து அதை அதுக்கப்புறமேல நெல்மணிகளை ஆக்கி அந்த நெல்மணிகளை ஆலைகளுக்கு கொடுத்து அதை அரிசியா தட்டுல சோறா வருவதற்கு எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்கிறது அவனுக்கு தான் தெரியும். அதே போல ஒரு சேனலை உருவாக்கி ஜீரோல இருந்து சுழியத்துல இருந்து ஒரு சப்ஸ்கிரைபரா மாத்தி அந்த ஒரு சப்ஸ்கிரைபரை கிட்டத்தட்ட ஒரு 100 கேக்கு கொண்டு போய் இப்ப நம்மளாம் வந்து பாத்தீங்கன்னா 5000 தாண்டி 6000 நெருங்க போகுது. ஆனா நாக்கு தள்ளுது, ஒரு வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இருந்தாலும் நமக்கு எந்த பின்புலமும் கிடையாது. நம்ம வந்து பேசக்கூடிய கருத்தை ஆகச்சிறந்த பேச்சாற்றல் கொண்டவர்களும் நம்ம கிடையாது. நம்ம வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா இந்த சமூக ஊடகத்துல நடுநிலையா பேச போறோம். நடுநிலைன்னு சொல்லிட்டு எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சினாலே அது நடுநிலை தாங்க. ஏன்னா அதை நம்ம தெளிவா உணர்ந்துக்கணும். அனைத்து போராட்டங்களையும் முன்னெடுக்குது, இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசு பேசுது. அது மட்டும் இல்லாம வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டுங்கிற மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுவே வந்து மிகப்பெரிய நடுநிலை தான். இதுல வந்து நடுநிலை தவறி நம்ம பேச போறதும் கிடையாது. நாமுமே வந்து ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுகவையும் ஆண்டு முடித்த அதிமுகவையும் மத்திய ஆளக்கூடிய பாஜகவையும் பல முறையில விமர்சனம் செஞ்சிருக்கோம். ஆனா நம்ம மேல வழக்குன்னு வந்து நம்ம பயந்துகிட்டு போய் ஒளிய போறதும் கிடையாது. ஏன்னா நம்ம பேசியிருக்கோம், உண்மையை பேசியிருக்கோம். அதே போல இந்த சேனலை முடக்கினாலும் இதுக்கு நம்ம எவ்வளவு பாடுபட்டிருப்போம், இதை எப்படி மக்கள் மத்தியில கொண்டு போயிருப்போம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால நம்ம பின்னாடி வந்து பின்வாங்க போறதில்ல, நம்ம அதை கண்டு பயப்பட போறதில்லை. ஆனா இவர் வந்து அதை அசால்ட்டா தூக்கி போட்டு தான் கடைசி வழியோ அப்படின்னு சொல்லிட்டு இணையதளத்துல நாம் தமிழ் கட்சிக்காரங்க முடக்கிட்டாங்க. நாங்க என்ன மயில்டா போய் முடக்கிறோம்னா, நீ பேசின பேச்சுக்கு நீனே வந்து அதை ஆக்ஷன் போய் சொல்லி அதை கலைச்சிட்ட அழிச்சிட்ட, அதுதான் உண்மை. நீதிபதி கேட்கும் பொழுது வாயையும் காதையும் பொத்தி கொண்டிருக்க போறது யாரு அப்படின்னா மைனர் குஞ்சி வீரமணி.
இந்த வேலைக்கெல்லாம் பயந்துட்டு தான் இவர் என்ன பண்றாரு, இந்த வேலையை செய்யறாரு. எப்படி இந்த முடக்கல் வேலையை செய்யறாரு. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கும் இந்த சேனல் முடக்குவதற்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நம்ம முடக்கணும்னா இவனை என்னைக்கு தூக்கி முடக்கிருக்கலாம், ஹேக் பண்றதா என்னைக்கு ஹேக் பண்ணிருக்கலாம், அது பெரிய விடயமே கிடையாது. எப்படி ஹேக் பண்ணாலும் அதை திரும்ப வந்து கையகப்படுத்திடலாம், பண்ண முடியாமும் கிடையாது. இவன் ஒரு ஆள், இவன் யாரையும் ஹேக் பண்ணுவா? அதுக்கு பதில் சொல்லுங்க. இவன் ஒரு ஆளு, அதாவது பெண்களை தரக்குறைவா பேச வேண்டியது, ஆளுகின்ற திமுக எவ்வளவு கேவலமான வேலை செய்தாலும் ஆம் ஸ்டாலின் தான் இரும்புகரம் கொண்டு ஒடுக்குகிறார், புனிதரா ஸ்டாலின் தான் ஆண்டு கொண்டிருக்கிறார்னு போய் பேசக்கூடிய இந்த நாய், இந்த நாயோட சேனலை போய் எந்த நாய் முடக்க போகுது அப்படிங்கிற கேள்வி இருக்கும்ல. அதனால யாரும் அவரோட சேனலை போய் முடக்கல, அவரே வந்து அதை வந்து ஒரு எரர் மாதிரி காட்டி அதை நீக்கம் செஞ்சிருக்காரு. அதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா வழக்குல இருந்து தப்பிக்கணும், அசிங்கப்பட்டு சின்னாபின்னமாகி உள்ள போய், ஏன்னா அடுத்த திமுக வருதான்னு தெரியல, இந்த வழக்கு எவ்வளவு நாள் போக போகுதுன்னு தெரியல, இவன் மேல பல பேர் காண்டா இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு முகம் ஒண்ணும் இல்லாத ஒரு முகம் பிரபலம் அவருக்கு எவ்வளவு கடினப்பட்டிருப்பான், எவ்வளவு அசிங்கத்தை தாங்கியிருப்பான் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் ஒருவனை அசிங்கப்படுத்தி, ஒருவனை காயப்படுத்தி, ஒருவனை துன்புறுத்தி இந்த brutus வருது அப்படின்னா, இந்த நாய் வருதுன்னா அப்ப அவனுக்கு என்னவா இருக்குங்கிறத நீங்க தான் சொல்லணும். இப்படி ஒரு கேடுகட்ட பையன் இவனே அந்த வேலை செஞ்சுட்டு எப்படி சீப் எடுத்து வச்சுட்டு கல்யாணம் நின்று இருந்த கதையா சேனலை நீக்கிட்டா வந்து வழக்கு வாங்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கான் பைத்தியக்கார பையன். எப்படி அஜித் ஒரு படத்துல வந்து அந்த ஆட்டோல கண்ணாடி திருப்பாம அடுத்த ஆட்டோல கண்ணாடி திருப்பி ஸ்டார்ட் பண்றாங்கிற மாதிரி இவன் நம்மளை கேனையன் ஆக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கான். அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீ சிறை செல்வது உறுதி, நீ சின்னாபிரம் ஆகப்பது உறுதி, நீ பேசிய பேச்சுக்கே கண்டிப்பா அனுபவிப்ப, நீ விதைத்த விதைகள்லாம் உனக்கு வினையாக மாற போறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா கொஞ்சம் நெஞ்ச பேச்சு பேசல, நீ சாதாரணமா இப்ப திமுகவை நம்மளும் பேசுறோம், அதிமுகவை பேசுறோம், அவர்கள் செய்தார்கள், அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் அக்கிரமத்திலும் அநியாயத்திலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அதை நாம் பேசுகிறோம். அதனால அவங்களே அதை பெருசா பெருப்படுத்தாம ஒரு வழக்கை போட்டு, இப்ப துரைமுருகன் அவர்களை வாங்காத வழக்கா கொண்டு போய் குண்டாஸ் வரைக்கும் போட்டு அவரே சேனலை மூடிட்டு போயிருக்கணும்டா. நீங்க கொடுத்த அழுத்தத்துக்கு ஏன் போல? அவருக்கு தெரியும் அந்த சேனலை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாருங்கிறது அவருக்கு தெரியும். நீ சும்மா வந்து ஐடி திமுக ஐடி வச்சு வளர்த்துட்டு ஆனா சீமானை விமர்சிப்பதுங்கிறனாலேயே உன் முகம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு தவிர வேறு என்ன உன் முகத்தை யாருக்கு தெரிய போகுது சொல்லு? அப்ப எவ்வளவு ஒரு கேடுகட்ட வெளியா இவன் செஞ்சுட்டு இருக்காங்கிற பாருங்க. இப்போ வந்து முழு பூசணிக்காவ சோத்துல மறைச்ச கதையா இருக்கு. நீ முழு பூசணியை சோத்துல மறைக்கலாம், அது இவ்வளவு பெரிய அண்டார வச்சு ஆக்கக்கூடிய சோத்துல நீ மறைக்கலாம். நீ தட்டுல போட்ட சோத்துல வச்சு மறைக்கணும்னு நினைச்சுன்னா எப்படா மாற முடியும்? முடியாது. இப்படி கேவலமான வேலையை செஞ்சுக்கிட்டு எப்படிதான் வந்து தண்ணிக்குள்ள போய் நம்ம ஏதோ செஞ்சா மேல மிதக்காம இருக்க போதா, இல்ல தண்ணிக்குள்ள போய் எதை கீழே செஞ்சா மேல வந்து அதை முட்டை முட்டை வராம இருக்க போதா? உன்னைய போல ஆட்களுக்கெல்லாம் இப்படிதான்டா விமர்சனம் பண்ணணும்.
அப்ப இந்த வேலையை செஞ்சுட்டு இவன் தப்பிக்கலான்னு பாக்குறான். இவனுக்கும் இவனோட சேனல் முடக்கிறதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவ்வளவு பெரிய ஒருத்து பீஸும் இது கிடையாது. எவ்வளவோ பேச்சு பேசியிருக்க, அப்பெல்லாம் முடக்கப்படாத உன் சேனலு இப்ப முடக்கப்பட்டுருமா? அதுக்கு நாம் தமிழர் கட்சி காரணமாயிருமா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவர் பேசிய பேச்சுக்கு இவர் செய்த வினைக்கு கண்டிப்பா வினையாட்ட போறாரு, அதுதான் உண்மை. இதுக்கு பயந்துட்டு இந்த நாய் நாடகம் போட்டுட்டு நல்ல நடிக்குதான். நீ தான் ஒரு நல்ல ஆம்பளையாச்சே, திரும்ப ஒரு மறுபடியும் ஒரு சேனலை உருவாக்கி அதுலயும் அண்ணன் சீமானா இதுவரை எப்படி பேசினியோ அதே போல இதுவரை பெண்களை எப்படி இழிவுபடுத்தினியோ அதே மாதிரி பேசி பாரு. நல்ல ஆத்தாலும் அப்பனா அந்த நீ பேசி பாடுறா முடியாது. ஏன் இழுத்து வச்சு ஒட்ட நடிக்கிறாங்க முடிய, ஏன்னா தொங்க விட்டு தெரியுதுல. அதனால இது போல கேவலமான வேலையை செய்யறதை விட்டுட்டு வேற போல அதுக்குன்னு பழைய தொழிலுக்கு போயிடாத. சில்க் சுமிதா மாதிரி அவங்க கூட நம்ம வந்து அவங்க சொல்லல, அவர்களும் இந்த உலகத்துல ஒரு பொய்யான பிம்பத்துல கட்டப்பட்டு வச்சிருக்காங்கல்ல, அந்த சில்க் வேலையை செஞ்சிடாத அப்படின்னு தான் சொல்றோமே தவிர வேற ஒண்ணும் இல்லை. மக்களும் நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகளும் அண்ணன்மார்களும், அது மட்டும் இல்லாம பொதுமக்கள், நாம் தமிழ் கட்சியோட ஆதரவாளர்கள், அது மட்டும் இல்லாம பொதுவா இவனோட காணொலியை பார்க்கக்கூடிய ஆட்கள், நம்ம காணொலியை பார்க்கக்கூடிய ஆட்கள்லாம் இதை தெரிஞ்சுக்கணும். இவன் மேல வழக்கு தொடரப்பட்டிருக்கு, இவன் சிறை சென்று சின்னாபுரமாக போறான், அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக சேனலை பறி கொடுத்தா தப்புன்னு சொல்லி பறி கொடுக்குறாரு. அப்படி பறி கொடுக்கக்கூடிய சேனல் ஒன்றும் பெருசா இவனாவே பண்ணது கிடையாது. காசை வாங்கிட்டு நாய் பேசின பேச்சு. அதனாலதான் நமக்கு இதுலயும் வருமானம் வந்தது, கையிலும் பணம் வந்தது. அது இருந்தா என்ன, இருக்கலாம் என்ன அப்படிங்கிறது தான் அவனுடைய நோக்கமே தவிர வேற எதுவுமே கிடையாது. திரும்ப சொல்றேன், அரும்பாடுபட்டு உழைத்தவனுக்கு தான் அதோட அருமை தெரியும். லஞ்சம் வாங்கி காசை வாங்கி கொளுத்து தின்னு பேசணும்னா இந்த வழியும் தெரியாது. கண்டிப்பா எப்படியாவது நீங்க சிறை செல்வது உறுதி அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.